துலா ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பணம் நிறைய சேரும். அந்த சேரும் போது லோன் வாங்கும். இந்த பெயர்ச்சி கடன்களை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி. அப்ப நெருக்கடியான சூழ்நிலை வந்தா கூட என்ன பண்ணலாம், சில விஷயங்களை அடுத்த நாள் தள்ளி போடலாம். நீண்ட நாளாக விற்க முடியாத இடம், வண்டி, வாகனம்.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட குருஜி டாக்டர் வீனஸ் பாலாஜி அவங்க இணைந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட நிறைய கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
சூப்பர்.
சார் அடுத்ததா துலாம் ராசிக்கு sani peyarchi எப்படி இருக்கும்? ஏன்னா துலாம் ராசி பாத்தீங்கன்னா ஒரே பிரச்சனை, ரொம்ப கஷ்ட காலம் அப்படி இப்படின்னு எனக்கு சொல்றதுக்கு உங்ககிட்ட கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கு, என்ன சொல்ல போறீங்களோ அப்படின்னு. எப்படி இருக்கும் சார் அவங்களுக்கு?
துலா ராசி என்பவர்களுக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடியது உபஜயஸ்தானம் சொல்லுவோம். இதுல பாசிட்டிவ் நிறைய இருக்கு, நெகட்டிவ் கொஞ்சம் இருக்கு. அந்த நெகட்டிவ் அவாய்ட் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, முதல்ல நினைச்ச விஷயம் நடக்கும். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? ஏதோ ஒரு வேலைக்கு போறோம், அந்த வேலையில நல்லபடியா இருக்கும். இல்ல வேலை மாற்றம் பண்ணோம், அது நல்லபடியா நடக்கும். அப்ப நினைச்ச விஷயங்கள் நடந்துச்சாவே என்ன ஆகும்? பிரச்சனை வராது. நீண்ட காலமா அது அவங்களுக்கு நடக்கல, அதனால பிரச்சனை. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய போட்டி பொறாமைகள் இவங்களால. இந்த துலா ராசி என்பவர் ரொம்ப கரெக்டா இருப்பாங்க, ஜென்யூனா இருப்பாங்க. இவங்களுக்கு எதிர்காலம் என்னன்னு தெரியும். அதனால சில விஷயங்கள் முதலே பண்ணி வச்சுப்பாங்க, ப்ரீ பிளான்டா இருப்பாங்க. அந்த ப்ரீ பிளான்டா இருக்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால இவங்க மேல ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ், தேவையில்லாத அலிகேஷன்ஸ் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது சொந்தக்காரங்க இருந்தா கூட துலா ராசிக்காரங்களை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வேலை செய்யற இடத்துல துலா ராசி யாரா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பிஸ்னஸ்லயும் அப்படித்தான். இவர் மட்டும் கரெக்டா இருக்காரு, இவர் மட்டும் நல்லா பண்றாரு, இவர் மட்டும் சில விஷயங்கள்லாம் செய்யறாரு, நம்மளால செய்ய முடியலன்னு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. அந்த பிரச்சனைகள்னால வளர்ச்சி அடைய முடியல. ஆனா வரக்கூடிய காலகட்டம் அந்த திருஷ்டி தோஷம்னு சொல்லுவோம், அதை சிம்பிளா சொன்னா அது விலகும். போட்டிகள் அதிகமா இருக்கும், அதனால போட்டியில இவர் ஜெயிப்பார். அதே போல வரக்கூடிய காலகட்டத்துல நினைச்ச விஷயங்கள் நடக்கும். அப்ப எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த சனி பெயர்ச்சியில இருக்கு.
சார் இந்த துலாம் ராசியில இருக்கவங்க பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனமா சில பேர் இருப்பாங்க. அதுவா நமக்கு வந்தா பண்ணுவோம், எனக்கு பிடிக்கும், எனக்கு தெரியும், ஆனா யாருமே எனக்கு கொடுக்கல அப்படின்பாங்க. ஆனா அதுக்காக எதுவுமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க சார். அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்?
சோம்பேறித்தனமா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அவங்களுடைய நேரம் சரியில்லாத நேரத்துல. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் போனாரு, ராசியிலே கேது இருந்தார். அதனால சில விஷயங்கள் சோம்பேறித்தனமா ஆக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனா இப்போ உங்களுக்கு நாளை காலைல கூப்பிட்டு வேலை தராங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க சோம்பேறித்தனமா இருக்க முடியுமா? இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
நாளைக்கு ஒரு பிசினஸ்ல உங்களுக்கு நீங்க வந்து ஒரு ஆர்டர் இருக்கு, நீங்க காலைல ஒரு 8 மணிக்கு வாங்கிக்கிங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? 7 மணிக்கெல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடுவோம்.
கண்டிப்பா.
அது மாதிரி அந்த நேரம் நல்லா இருக்கு. வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்ப சோம்பேறித்தனம் இருக்காது. அதே மாதிரி வேலை நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அப்ப என்ன ஆகும், நல்லா சம்பாதிக்கணும், நிறைய வேலை பார்க்கணுன்ற எண்ணம் வரும். அப்ப அந்த சோம்பேறித்தனம் குறைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி.
பணம் நிறைய சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
பணம் நிறைய சேரும். அந்த சேரும்போது லோன் வாங்குவோம். அப்ப அந்த லோனை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. பாருங்க, வேலை மாற்றம் பண்றீங்க, ஒரு சம்பளம் அதிகமா தான் போக போறீங்க, இல்ல இருக்கிற வேலையில இருக்கீங்க, ஒரு பதவி உயர்வு கிடைக்குது, சம்பள உயர்வு கிடைக்கும் போது உடனே என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், எதெல்லாம் செஞ்சா நம்மளுக்கு ஃபியூச்சர் ரிட்டர்ன் வரும் யோசிப்பாங்க. அங்க பிரச்சனை வரும். இந்த பெயர்ச்சி கடன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சி. அதனால கடன் அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது.
நல்லது.
தேவைக்கு எல்லாரும் வாங்கி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனா அன்னெசரியான எக்ஸ்பென்சஸ் குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லா கடன் வாங்காம இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதுலயுமே அன்றைய தேவைக்காக கண்டிப்பா வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதிக வட்டி கொடுத்து வாங்குவாங்க சார்.
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அதிக வட்டிக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வரும். இப்ப நெருக்கடிக்கு வரும்போதுதான் எல்லாருமே அதிக வட்டிக்கு வாங்க போறாங்க. அப்ப நெருக்கடியான சூழ்நிலை வந்தா கூட என்ன பண்ணலாம், சில விஷயங்கள் அடுத்த நாள் தள்ளி போடலாம். நிறைய பேர் கேட்பாங்க, சார் என்ன சார் ஒருத்தர் கடன் கொடுத்துருக்காரு, அவர் கடன் கேட்கிற அவர்கிட்ட நான் வெளில ஒருத்தர்ட்ட வாங்கி தானே கொடுக்கணும். கரெக்டு. ஆனா அதிக வட்டிக்கு வாங்கி அவர்கிட்ட கொடுக்குற யூஸ் இல்லாம அவர்கிட்ட டைம் கேட்கலாம், ரெக்வஸ்ட் பண்ணலாம். முடியாதுன்ற பட்சத்துல வேற வழி கிடையாது. பட் இருந்தாலும் மேக்சிமம் அவாய்ட் பண்றது நல்லது.
சொந்தமா இருக்கிற வீடு, காரு இந்த மாதிரி இருக்க பொருட்களை வந்து விற்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுமா?
கண்டிப்பா ஏற்படும். நீண்ட நாளாக விற்க முடியாத இடம், வண்டி, வாகனம் விற்பனை ஆகும். அதன் மூலமாக திருப்பி ஒரு வண்டி வாங்குறதுக்கு, ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அதை செய்யணும். விற்கும் போதே மொத்தத்தையும் வித்துட்டு கடனை கட்டுறது தப்பு. ஏன்னா அந்த கடனை கட்ட முடியும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான கூட நேரம். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட்னும் போது நீங்க அதிக கடன் தான் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். ஒரு இடம் வித்து வீடு வித்து அதுல கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து அடுத்த ஒரு வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா வரும்.
சார், சிலர் பார்த்தீங்கன்னா பேச்சு வார்த்தையில வந்து ரொம்ப தெளிவு இருக்கும், நல்லா பேசுவாங்க. ஆனா இப்படி சூப்பரா பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ரொம்ப உளறி உளறி பேசுவாங்க. அவங்க வார்த்தையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆன மாதிரி இருக்கும். அதுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
கண்டிப்பா சனி பகவான் தான் ஸ்லோ பண்ணக்கூடிய ஒரு பிளானட். இருக்கிற கிரகங்களே மெதுவாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அப்ப அந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி சரியில்லாத போது, இப்ப நீங்க உதாரணத்துக்கு கேட்டீங்க, இப்ப 6ஆம் இடத்துல சனி இருக்காரு, கண்டிப்பா பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல உளர வேண்டிய சூழ்நிலை வரும். இல்ல திக்கி திக்கி பேசுறது, தடங்களாய் பேசுறது, அது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம் தான்.
இப்ப sani peyarchi நடந்துட்டு இருக்கும் போது நம்ம திருமணமோ இல்ல ஏதாவது சுபகாரியங்கள் பண்ணும்போது நம்மளுக்கு அதுல ஏதாவது பாதிப்பு ஏற்படுங்களா?
பாருங்க, sani peyarchi நடக்கும்போது தான் சுபகாரியம் நடக்கும்.
ஓகே.
ஏன்னா கர்மக்காரகன் அவர். அப்ப வாழ்க்கையில கர்மான்றது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு திருமணம் பண்றது ஒரு கர்மா, குழந்தை பெற்றுக்கிறது ஒரு கர்மா, அதே மாதிரி ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் பண்றது எல்லாமே ஒரு கர்மா தான், சரிங்களா? அப்ப அதை அதிகமா செய்யறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. என்னன்னா நேரம் சரியில்லாதோ அதெல்லாம் கொஞ்சம் கடன் வாங்கி செய்யற மாதிரி இருக்கும். அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். அதை மட்டும் பார்த்துட்டு கரெக்டா இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
இப்ப துளாராசி பெண்கள் பாத்தீங்கன்னா நிறைய நகைகள் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்க கிட்ட ஏதாவது அமௌண்ட் எதுவுமே இருக்காது. சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கடன் வாங்கி நகை சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமா அமையுமா?
கண்டிப்பா செய்யலாம், தப்பே கிடையாது. அதுவும் வந்து கடன் வாங்கி நகை சேர்ப்பது சிறப்பு தான், அதுல ஒன்றும் குறைஞ்சிட மாட்டாங்க. ஒண்ணு, அதை என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, துளாராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமையில மத்தியானம் 12:30 மணிக்கு 1 கிராம் 2 கிராம் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நகை வாங்கினாங்கன்னா நிறைய சேரும். கடன் வாங்கி கூட வாங்கலாம், தப்பு இல்லை. அந்த நேரம் கடன் வாங்காம முதல்ல கொஞ்சம் காசு வாங்கி வச்சுட்டு அந்த 12:30 மணிக்கு 1 மணி வரைக்கும் மேக்சிமம் எடுத்துக்கலாம். அந்த 12 to 1க்குள்ள அந்த நகையை வாங்கிட்டு வர்றது நல்லது.
ஓகே சார், துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து sani peyarchi காலத்துல என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் கடன்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதிக கடன் அதிக வட்டிலாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.